கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர் அருகே முதலிபாளையத்தில் பாஜக நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் கலந்து கொண்டுள்ள மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் உரையாற்றி வருகிறார். அந்த காட்சிகளை நேரலையில் பார்க்கலாம்.
நீங்க டீல் பண்ணலாம். மத்திய அரசு என்ன பண்ணிருக்கு, மீனவர்களுக்கு என்ன பண்ணிருக்கு, பெண்களுக்கு என்ன பண்ணிருக்கு, இப்படியா ஒவ்வொரு அணியும் தனக்கு மத்திய அரசின் மூலமாக நம்ம மாநிலத்துக்கு என்ன கிடைச்சிருக்குன்றத நீங்க அனலைஸ் பண்ணி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு அணியும் நின்னு இன்னைக்கு பேசக்கூடிய அளவுக்கு பத்து வருஷத்துல மோடி ஐயா அவ்வளவு செயல்பாட்டுல ஏற்கி இருக்கார். எந்த ஒரு அணியும் எங்க அணிக்கு ஒன்னும் பெருசா செஞ்ச மாதிரி இல்லைங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இவ்வளவு ஒவ்வொரு செக்ஷனையும் அவர் எடுத்து எடுத்து போட்டு அவங்களுக்கு திட்டம், அவங்களுக்கோசம் வேற ஒரு புதுவிதமான அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ், வாய்ப்புகள் கொடுக்கறதுக்கான முயற்சி, இதெல்லாம் இவ்வளவு திட்டவட்டமா பண்ணிட்டு போயிட்டு இருக்கும்போது நம்ம கட்சியும் அந்த விதத்துல ஒவ்வொரு யூனிட்டும் போய் கிராமப்புறங்கள்ல இதை பத்தி பேசுறதுக்கான முயற்சியை எடுக்கணும். இது நான் ஜென்ரலா சொல்றேன். ஆனா ஒவ்வொரு அணிக்கும் தேவையான டேட்டா நம்ம எடுத்து கொடுக்க முடியும். உங்க கையில நம்பரோட போய் நின்னு, அம்மா அதை பாருங்க, தமிழ்நாட்டுல மகளிர் அணி மூலமா நாங்க வந்திருக்கோம், மகளிருக்கு இதெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலமா நடந்திருக்கு, உங்களுக்கு தெரியுமோ இல்லையோ சொல்ல வந்திருக்கோம் அப்படின்னு நீங்க சொல்ல முடியும். ஒவ்வொரு அணியும் அப்படி சொல்லலாம். இதைத்தான் பிரைம் மினிஸ்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவங்க எலெக்ஷன் கேம்பெயின், லோக்சபா எலெக்ஷன் கேம்பெயின்ல அழகா நாலே வார்த்தைகளை போட்டு சொன்னார். அதுல நாலு பிரிவுகளா போட்டு ஜாதி மதம் ஒண்ணு இல்லைங்க, இந்த நாலு நம்ம அட்டன் பண்ணிட்டோம்னா, இந்த நாலு குரூப்ஸ் நம்ம அட்டன் பண்ணிட்டோம்னா, அவங்களுக்கு தேவையான நல்ல திட்டங்களை எடுத்துட்டு வந்துட்டோம்னா இந்த நாட்டுல எல்லாரையும் கவர் பண்ணிட முடியும் அப்படின்னாரு. அத ஹிந்தியில போட்டு இங்கிலீஷ்ல கன்வர்ஸ் பண்ணி அதுக்கு ஒரு ஆக்ரோனிம் அப்படின்னுவாங்க, கியான் அப்படின்னாரு. என்ன கியான்? கரீப், அதான் ஏழைகள், ஏழைகள், யுவா இளைஞர்கள், அன்னதாத்தா விவசாயிகள், நாரி பெண்கள், ஜி ஒய் ஏ என் அப்படின்னு கியான் அப்படின்னும். அதாவது நம்ம போடுற ஒவ்வொரு திட்டத்திலையும் ஏழைகளுக்கு உதவுறோமா, இளைஞர்களுக்கு வாய்ப்பளிக்கிறோமா, விவசாயிகளை மறந்துடாம அவங்களுக்கு போட வேண்டிய திட்டங்கள் எல்லாத்திலையும் அவங்களையும் சேர்த்துக்கிறோமா, கடைசியாக இது எல்லாத்துக்கும் ஒருங்கிணைச்சு கொடுக்கக்கூடியவங்க பெண்கள், அவங்களுக்கு திட்டம் போடுறோமா. அதனால அந்த லோக்சபா எலெக்ஷன் டைம்ல எங்க பார்த்தாலும் நம்ம அந்த கியான் கியான், கியான்னா ஞானம், ஆனா இங்க ஞானங்கிறது கரீப், யுவா, அன்னதாத்தா, நாரி. அத அப்படி எடுத்துட்டு போய் எங்கேயும் யாருக்கும் வித்தியாசம் இல்லாமல், நீங்க யாரு, படிச்சவங்களா படிக்காதவங்களா, ஏழையா பணக்காரரா, கிராமப்புறத்தை சேர்ந்தவரா நகரப்புறத்தை சேர்ந்தவரா, இந்த மதமா அந்த மதமா, இந்த ஜாதியா அந்த ஜாதியா, ஒரு விதமான வேறுபாடும் இல்லாம எல்லா ஏழைகளுக்கும் செய்யுங்க, எல்லா இளைஞர்களுக்கும் வாய்ப்பு கொடுங்க, எல்லா அன்னதாத்தாக்கும் அவங்களுக்கு சேர வேண்டிய ஸ்கீம்ஸும் பணமும் எல்லாம் போய் சேரட்டும். அண்ட் பெண்களை மறக்க கூடாது. நம்ம ஆட்சி பெண்களை மத்தியில, அதாவது சென்டரா வச்சுக்கிட்டு பாலிசி போடுற ஆட்சி இல்ல, பெண்களை முன்னிறுத்தி செய்யக்கூடிய ஆட்சி அப்படின்னு தான் பிரதமர் ஐயா எடுத்துட்டு வந்தார். அதனால அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், புதுசா கட்டப்பட்ட பார்லிமெண்ட் செயல்படுத்துறதுக்கு நாட்டுக்கோசம் அதை அர்ப்பணிச்சுட்டு அதுல முதல் முறையாக பாஸ் பண்ணப்பட்ட பில் பெண்களுக்கு முப்பத்தி மூணு அரை பர்சன்ட் ரிசர்வேஷன் கொண்டு வந்த அந்த அந்த சட்டம் தான் முதல்ல அதுல பாஸ் ஆச்சு. இதெல்லாம் நீங்க எடுத்து சொல்லணும் மக்களுக்கு. அது பாஸ் ஆயிடுச்சுங்க சரி, அது இல்லைங்க, அது திருப்பி திருப்பி சொன்னாதான் மக்களுக்கு புரியும். நாட்டுல எந்த விதமான பாகுபாடும் இல்லாம எல்லாருக்கும் போடுறாரு மோடி ஐயா திட்டம், அதை செயல்படுத்தி காட்டுறாரு. லாஸ்ட் வரைக்கும் அந்த மாநிலத்துல நம்ம கட்சி இல்லைங்களே, இந்த மாநிலத்துல வேற கட்சி ஆளுமையில இருக்கே அப்படின்னு ஒரு விதமான பாகுபாடும் இல்லாம நடத்துறோம். இதனால எனக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம நம்ம செய்யற நல்ல காரியத்தை எடுத்து சொல்றதோட பொய் பிரச்சாரத்தை நம்ம தடுத்து நிறுத்தணும். உதாரணத்துக்கு தமிழ்நாட்டுல எப்ப பாரு சொல்லக்கூடியது என்னங்க, எங்களுக்கு வர வேண்டிய நிதி நம்மளுக்கு வரதில்ல, எல்லா பணமும் அங்க நார்த் இந்தியால இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸுக்கு போயிடுது, எங்களுக்கு நாங்க இருபது ரூபா வட்டி வரி கட்டினா அதுல இருந்து எங்களுக்கு ரெண்டு ரூபா கூட கையில திருப்பி வரதில்ல. இவங்க ஆளுமையில இருந்த கட்சி டிஎம்கே பல பல வருடங்களாக ஆளுமையில இருந்த கட்சி. வரி கொடுத்ததுக்கு ஈடா வரி பணத்திலேருந்து தமிழ்நாட்டுக்கே திருப்பி வரக்கூடிய அந்த நிலைமையில ஆட்சி பண்றோம் அப்படின்னா, நான் இதை முன்னாடி சொல்லிருக்கேன், கோயம்புத்தூர்ல இருந்த போதே சொல்றேன், கோயம்புத்தூர் தான் தமிழ்நாட்டுக்கு மேக்சிமம் ரெவென்யூ கொடுக்குது. கோயம்புத்தூர்காரங்க எல்லாரும் எழுந்து நின்று கோயம்புத்தூர்காரங்க எல்லாரும் எழுந்து நின்று நாங்க தான் நாங்க மேக்சிமம் கொடுக்குறோம், எங்களுக்கே எல்லா பணமும் வருதா இல்லையா, நாங்க கட்டின வரியில எவ்வளவு பணம் எங்களுக்கு திருப்பி கொடுக்குறீங்கன்னு கேட்டா நம்ம அரியலூர் என்ன ஆகும், ராமநாதபுரம் என்ன ஆகும், அதே மாதிரி ஆஸ்பிரேஷனல் டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லி முதல்ல பிரதமர் Delhi யிலேருந்தே மானிட்டர் பண்றக்கூடிய விருதுநகரும் ராமநாதபுரமும் என்ன ஆகும். இப்படியா யோசிச்சு நம்ம எல்லாத்துக்கும் டிஎம்கே நின்னு கேள்வி கேட்கணும். அவங்க சொல்ற பிரச்சாரத்தை நம்பிக்கிட்டு ஓ சரி இது ஏதோ அவங்க சொல்றது நிஜமா தான் இருக்கும் போல் இருக்கு ஐயா எப்படி அப்படின்னு நம்ம திருப்பி நம்ம ஆட்களே கேள்வி கேட்கறத விட்டுட்டு, ஏங்க நில்லுங்க ஒரு நிமிஷம், நீங்க ஆட்சியில இருக்கும்போது இப்ப ஆளுமையில இருக்கும்போது என்ன பண்றீங்க, எந்த மாவட்டத்துக்கு எப்படி பண்றீங்க, கொஞ்சம் விவரம் சொல்லுங்க அப்படின்னு நம்ம தைரியமா கேட்கணும். ஏன்னா மோடி ஐயா யாருக்கும் குறை வைக்காம ஆட்சி நடத்திட்டு இருக்காரு. இங்கதான் வன்மம், எங்களுக்கு நீ ஓட்டு போடல நான் உனக்கு ஒன்னும் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற அந்த வன்மத்தோட நடக்கிற ஆட்சி, அதை நமக்கு நின்னு கேள்வி கேட்கக்கூடிய திறமை நம்ம இருக்கு, நம்ம கிட்ட இருக்கணும். நாலு விஷயத்தை படிக்கணும். இன்னொன்னு உங்களுக்கு நான் சும்மா உதவிக்கு ஒரு ஐடியா கொடுக்கறேன், உங்களுக்கு தெரியாம இருக்காது. தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்மை வந்து சேரக்கூடாது, வந்துடுச்சுன்னா அது மோடி ஐயாவுக்கு பெருமையா சேர்ந்துருமோ அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட ஒன்னா நாங்க எதிர்ப்பு தெரிவிப்போம். எல்லாத்துக்கும் சட்டமன்றத்துல போய் அவங்களுக்கு நம்பர் பலம் இருக்குன்றதுனால தீர்மானம் போடுவோம் மோடி ஐயாக்கு எகேன்ஸ்டா, இல்ல இது எங்களுக்கு வர வேணாம் தீர்மானம் போடுவோம். மீதி மாநிலங்கள் எல்லாவற்றிலும் அந்த அந்த திட்டங்கள்லாம் போறதுனால அந்த மக்களுக்கு நல்லது சேருது. இங்க நாங்க அந்த நல்லது வந்துருச்சுன்னா மோடி ஐயாக்கு கிரெடிட் போயிடுமே, நாங்க வர விட மாட்டோம். எப்படி வர விட மாட்டோம்? சோ சட்டசபையில தீர்மானம் நிறைவேற்றுவோம். இல்லையா ஹை கோர்ட்டு, செஷன்ஸ் கோர்ட்டு, வகை வகையா போய் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் அதை தடுத்து நிறுத்துறதுக்கான இல்லாத சட்டங்கள் எல்லாம் கோர்ட் பண்ணி தடுத்து நிக்கிறது. அவங்க காலத்துல தடுத்து நிற்கப்பட்ட ஜல்லிக்கட்டை திருப்பி கொண்டு வந்தவர் மோடி. அப்ப தடுத்து நிறுத்தப்பட்டது காங்கிரஸ் மூலமாக. அனிமல் வெல்ஃபேர் போர்டு இதுல அதுவும் ஒரு மிருக வதை, மிருகத்தை சித்திரவதை பண்றது, அதனால நீங்க நடத்தக்கூடாதுன்னு சொல்லி நிறுத்தினது காங்கிரஸ் கட்சி. அதுக்கு தோழமையா இருந்த டிஎம்கே ஒத்துழைச்சாங்க. அதை மோடி ஐயா திருப்பி எடுத்துட்டு வந்து கொடுத்து தமிழக கலாச்சாரத்துக்கு ஒரு முக்கியமான சின்னம், அது தமிழ்நாட்டுக்கு நடக்கணும் அப்படின்னு சொன்னவர். இவங்க இப்போ தமிழ்நாட்டுக்கு நல்லது நடக்கும்னா அதை தடுக்கிறதுக்கான முயற்சியில சட்டமன்றத்துல தீர்மானம் போடுவோம், இல்ல கோர்ட்ல போய் நடக்க விடாம தடுப்போம், இல்ல மூணு புரொட்டஸ்ட் மார்ச், இங்க எப்ப பாரு புரொட்டஸ்ட், கீழே இறங்கி கருப்பு கொடி காட்டு கருப்பு கொடியை காட்டி வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. நான் பேச்சுக்கு சொல்றேன், கல்வி திட்டம் நாடு முழுவதும் எல்லாரும் நல்லா எடுத்துக்கிட்டு பண்ணிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு கேரளால இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி கூட பிஎம் ஸ்ரீ எஜுகேஷன் நம்மளுக்கு வேணும், அந்த ஸ்கூல்ஸ் நம்மளுக்கும் வரணும், வந்த கல்வி தரம் உயரும் அப்படின்னுட்டு பிஎம் ஸ்ரீ எங்களுக்கு வேணும்னு போய் கேட்கிறாரு. பிஎம்டே போய் சொல்றாரு, இத்தனை நாளா ஏதோ நின்னுடுச்சுங்க, நீங்க எங்களுக்கு கொடுங்கன்னு. அவங்க தோழம கட்சிக்குள்ளவே இந்த கிரிக்கெட் மேட்ச்ல சொல்லுவாங்க, ஃப்ரெண்ட்லி மேட்ச், நீங்களும் இன்னொரு கட்சியும் விளையாடுறீங்க மேட்ச், ஆனா அது ஃப்ரெண்ட்லி மேட்ச், ஏன்னா யார் ஜெயிச்சாலும் பரவாயில்ல யார் தோத்தாலும் பரவாயில்லன்னு ஒரு கிரிக்கெட் விளையாடுறது, அசலான போட்டி இல்ல, நிஜமான போட்டி இல்ல. அந்த மாதிரி அவர் போய் அங்க கேட்டார், எனக்கு பிஎம் ஸ்ரீ ஸ்கூலுக்கு கொடுங்கன்னு. அவங்க தோழம கட்சியா இருக்கக்கூடிய சிபிஐ சொல்லிச்சு, எங்களை கேட்காம எப்படி போனேன், எப்படி கூட்டிட்டு வருவேன் பிஎம் ஸ்ரீ ஸ்கூலு அப்படின்னு அவங்க அவங்களுக்குள்ள ஏதோ பண்ணிக்கிறாங்க. ஆனா இம்பார்ட்டன்ட்லி அவரு அதை போய் கேட்டு பிஎம் கிட்ட இருந்து எனக்கு பிஎம் ஸ்ரீ ஸ்கூலுக்கு கொடுங்க. இங்க எதுக்கெடுத்தாலும் எஜுகேஷன்னா ப்ரொடெஸ்ட், மக்களுக்கு உதவக்கூடிய. இன்னைக்கு பாக்குறீங்க நீங்க, நீட் வந்த காலத்துல வர விடாம தடுத்து, அதை தவிர இப்பவும் அவங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி சொன்னது என்ன, வந்த முதல் நாள் நீட்டை தூக்கி போட்டுருவேன் வெளியில. நாங்க வந்த பிறகு புரியுது, கிராமப்புறத்துல இருக்கக்கூடிய ஏழை பிள்ளைகள் இன்னைக்கு நீட்டு மூலமா நல்லபடியா காலேஜ்ல போய் படிக்கிறாங்க. அந்த நீட்டு மூலமா தான் அவங்களுடைய வாழ்க்கையிலேயே ஒரு பெரிய மாறுதல், திருப்பம் ஏடுறது. நாங்க நினைக்கிறேங்க எங்களால படிக்க வைக்க முடியுமா டாக்டரா என் பொண்ணு, அது நீட்டு வந்ததுனால முடிஞ்சிச்சு. இல்லைன்னா நம்ம அண்ணன் தம்பி மாமா மச்சான் மூலமா காலேஜ் நடத்துறோம், அதுல கேபிட்டேஷன் ஃபீ வாங்கிக்கிறோம், அந்த கேபிட்டேஷன் ஃபீ மூலமா நாங்க எங்க சொத்தை வளர்த்துக்கிறோம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.